வணக்கம், என் பெயர் Havildar GD P Thennarasu, ITBP 43 battalion, Himachal Pradesh. இந்த வீடியோ எதற்காக என்றால், நமது தமிழ்நாடு அரசு நம்ம தமிழ்நாடு காவல்துறை பணிக்கு ஆள் சேர்க்கும் பணியில் இதுவரை 5% மத்திய ஆயுத காவல் படைக்கு கொடுக்கப்பட்ட 5% இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டுள்ளது. மத்திய ஆயுத காவல்படை என்றால் நமது முன்னாடிலாம் துணை இராணுவ படிவம், துணை இராணுவம் அல்லது பேராமிலிட்ரி என்பார்கள். இப்போ நேம் சேஞ்ச் பண்ணி மத்திய ஆயுத காவல்படை எக்ஸ் சிஏபிஎஃப், சிஏபிஎஃப் பெர்சனல் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதுவரை 5% கொடுக்கப்பட்ட நிலையில் இது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு விலக்கு கேட்டபொழுது இவங்க 55 வயசு வரையும் வேலை பார்க்கலாம் என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஐயா, நாங்கள் 55 வயசு வேலை பார்த்துட்டு 56 வயசில் வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறைக்கு போட்டியிடலை. இது நாங்கள் 40, 20 வருஷம் வேலை முடிச்சுட்டு 40 டு 45 வயசில் தான் வந்து வேலைக்கு போட்டியிடுகிறோம். இங்கே -20 டிகிரி, 20 டிகிரியிலேருந்து தான் பேசுகிறேன். இங்கே பின்னாடி பாருங்கள், ஐஸ் மலை எப்படி என்னன்னு. -20 டிகிரியிலேருந்து பேசுகிறேன். நம்ம இந்த ஐடிபிபி பூரா சைனா பார்டர்லையும், பூரா பிஎஸ்எஃப் பாகிஸ்தான் பார்டர்லையும், எஸ்எஸ்பி நேபாள் பார்டர்லையும், சிஎஸ்எஃப் நம்ம ஏர்போர்ட்டு தொழில் நிறுவனங்களிலையும், நம்ம CRPF anti Naxalite area, ITBP Naxalite area பூரா இதோட கடின ஏரியாவில் எவ்வளோ எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து ஹைட்டு 14,000 அடி உயரத்துலேருந்து நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயா, எங்கள் வருத்தம் உங்களுக்கு புரியாது. ஆனால் இருந்தாலும் இங்கே இருக்கிற நான் ஏதோ உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காண்டி மிக வருத்தத்தோட இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோவை அரசியலாக்க வேணாம். யாராக இருந்தாலும், ஆளுங்கட்சியாக சரி எதிர்கட்சியாக இருந்தாலும், நான் கவர்மெண்ட்டுக்கு தான் சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்டு கொடுக்குறேன். என்ன என்றால், இதுவரைக்கும் எங்களுக்கு புதுசாக எதுவும் சலுகை கொடுக்காட்டாலும் இதுவரைக்கும் கொடுக்கப்பட்ட 5% இடஒதுக்கீடை தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாடு காவல்துறைக்கு இதுவரைக்கும் பணிக்கு தேர்வு 5% கொடுக்கப்பட்டதை ரத்து பண்ணியிருக்கீங்க. அது எதுவும் கொடுக்காட்டாலும், புதுசாக எதுவும் கொடுக்காட்டாலும், அந்த மீண்டும் அந்த 5% இடஒதுக்கீடை மீண்டும் தரும்படி மிக தாழ்மையுடன் உங்களோட முதலமைச்சர் ஐயா, நம்ம முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, இப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் முன்னாடிலாம் சொல்லுவேன், எங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இன்னும் எங்கள் எக்ஸ்பெராமிலிட்ரிக்கெலாம் எங்களுக்கு 5% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, பெருமையாக சொல்லுவேன். இப்போ இந்த 2 வருஷமாக நிறுத்தினால ரொம்ப வருத்தத்தோட கேள்வி. எங்கள் வருத்தம் உங்களுக்கு புரியாது ஐயா. இதை அரசியல் பதிவாகவும் ஏற்றுக்கிற வேணாம். ஒரு சின்ன நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் தான் கொடுக்குறேன். இந்த வீடியோ தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் சேரும் வரை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வருத்தத்தை ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டாக தான் சொல்கிறேன். இதை அரசியலாக்க வேணாம். இது எங்களோட துணை மத்திய ஆயுத காவல் படைக்கு சின்ன காவல்துறை சார்பாக ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். இந்த 5% இடஒதுக்கீடை தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு காவல்துறைக்கு ஆள் சேர்க்கும் பணியில் 5% இடஒதுக்கீடை மீண்டும் தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.